ஆடுகளம் ஒன்றில் அடுத்து களம் காண இருக்கும் அருமை அருமை அருமையான பிடி. குறிச்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் பி.
அக்கா போட்டு பிடிக்கியா?
சிக்கிவிட்டால் விட்டு விடுங்கள்.
யாரோட யாருங்க?
ஆடுகளம் ஒன்றில் அடுத்து களம் காண இருக்கும் அணிகள் ஹரி பிரதர்ஸ் ஏ, அதனை எதிர்த்து ரெட் புல்லட் ஏ. அழைத்தவுடன் ஆடுகளம் ஒன்றிற்கு வர வேண்டும். கடைசி 5 நிமிடங்கள். ஆடுகளம் ஒன்று கடைசி 5 நிமிடங்கள்.
அதுக்கப்புறம் லைஃப் ஸ்போர்ட்ஸ் பி போடு. இதே போட்டுட்டா? இவங்க ஆனதுக்கப்புறம் போடு தம்பி. இவங்க ஆனதுக்கப்புறம் ஹரி பிரதர்ஸ் ரெட் புல்லட் ஆனதுக்கப்புறம் போட்டுட்டா?
ஆடுகளம் ஒன்றில் அடுத்து களம் காண இருக்கும் அணிகள் ஹரி பிரதர்ஸ் ஏ, அதனை எதிர்த்து ரெட் புல்லட் ஏ. அதனையும் தொடர்ந்து SSS brothers, அதனை எதிர்த்து லைவ் ஸ்போர்ட்ஸ் பி.
அக்கா அடுத்தது
தங்களது அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த மரத்துல
சிக்கிவிட்டால் விட்டு விடுங்கள். குணாநிதி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டேன்டா. அடுத்த
நான் கோர்ட் டூல ரத்னபுரி, அதனை எதிர்த்து ஆசை நிலா சி வந்துட்டீங்களா?
லைஃப் ஸ்போர்ட்ஸ் போடாதா? இவனில் போட்டு விட்றா. குச்சி ஸ்போர்ட்ஸ்க்கும் வெண்புறாக்கு போடுறா. அதுக்கப்புறம் லைஃப் ஸ்போர்ட்ஸ் போடு. குச்சி ஸ்போர்ட்ஸ் இன்னைக்கு வா. குச்சி ஸ்போர்ட்ஸ் ஏக்கும் இளம் வெண்புறாக்கும் ரவுண்டு சொல்லி ஆரி ஸ்போர்ட்ஸ் மூணு, அதுக்கப்புறம் லைஃப் ஸ்போர்ட்ஸ். சேகரே ஃபர்ஸ்ட் கோட்லேயே போட்டுருக்கா. ஃபர்ஸ்ட் கோட்லேயே போடு, ஃபர்ஸ்ட் கோட்லேயே போடு. ரொம்ப நேரம் மேட்ச் வச்சு ஓடிட்டே இருக்கிறாங்கடா. ஒரு மேட்ச் 7 7. இன்ஃபன்ட் அடுத்த ரவுண்டு செகண்ட் கோட்ல யார் யாரு? டேய், இப்போ செகண்ட் கோட்ல யாரு?
ஆடுகளம் இரண்டில் ஆட இருக்கும் அணிகள் ரத்னபுரி, அதனை எதிர்த்து ஆசை நிலா சி.
ரத்தனபுரியா? இவங்க ரத்தனபுரி.
விட்டால் விட்டு விடுங்கள். 1 பாயிண்ட்.
ஒன்று தான் 1000 ரூபா ஒரு கையில் கொடுத்துட்டு வந்தேன். கடையில் 1000 ரூபா கொடுத்தேன்.
ஆடுகளம் ஒன்றில் அடுத்து ஆட இருக்கும் அணிகளான ஹரி பிரதர்ஸ் ஏ, அதனை எதிர்த்து ரெட் புல்லட் ஏ. அதனையும் தொடர்ந்து குறிச்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ, அதனை எதிர்த்து இளம் வெண்புறா. தங்களது அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அழைத்தவுடன் ஆடுகளம் ஒன்றுக்கு வரும். டைம் அப். இளஞ்சிங்கம்.
குறிச்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் மாநில அளவிலான கபாடி போட்டி வருகின்ற மார்ச் மாதம் 2 மற்றும் 3 நடைபெற உள்ளது. அனைத்து அணிகளும் தயவு கூறி கலந்து கொள்ளுமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு 30,000, அதற்கிணையான கோப்பை. இரண்டாம் பரிசு 20,000, அதற்கிணையான கோப்பை. 3 மற்றும் 4ஆம் பரிசு 10,000, அதற்கிணையான கோப்பை. Third raid, do or die, Ilansingam. கடைசி 2 நிமிடங்கள். களம் ஒன்று, கடைசி 2 நிமிடங்கள். அருமையான அருமையான அடி. Hari brothers red bullet A உடனடியாக ஆடுகளம் ஒன்றுக்கு வர வேண்டும்.
பெரிய ஆளாக இருக்கிற அப்படியே, பெரிய ஆளாக இருக்கிற அப்படியே. பசங்களாம் சின்ன சின்ன பசங்களா இருக்கிற. அதான். ஆ,
சிக்கிவிட்டால் விட்டுவிடுங்கள்.
பெரிய ஆள். ஆ,
கடைசி 2 நிமிடங்கள். குறிச்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் 16, இளஞ்சிங்கம் 20.
நல்லா அவ்வளோ பெரிய ஆள்.
குறிச்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் 15, இளஞ்சிங்கம் 21. Favour of Ilansingam. அருமை அருமை அருமையான வெற்றி புள்ளி இளஞ்சிங்கம்.
யார் சாப்பிட்டு இருக்கிறாங்க?
மீண்டும் நட்சத்திர வீரர்.
அதான்
ஆஹா, ஒரு வெற்றி புள்ளி.
கண்டிப்பா இந்த
சரி, ஓகே ஓகே.
உனக்கு சேர் போட்டு கொடுத்துட்டேன் பாரு.
அங்க கிரீன் கலர்ல ஒரு டிஷர்ட் போட்டிருக்காங்கல்ல, அவங்க தான் சார்.
ஆ, ஆமாம்,
லைட் வேற ஒரு படம் தான்.
அவங்க தான்.
சாரோட டீம்.
யாரு? ப்ளூ.
கிரீன் கலர்ல ஒரு சட்டை
ஆ,
ஆடுகளம் 2இல்
போட்டிருக்காங்க, கிரீன்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரத்தினபுரி, அதனை எதிர்த்து ஆசை நிலா
கலர்,
ஆ,
பி.
அவங்க சார். இதோ கிரீன்.
போட்டி நிறைவேறியது. இளஞ்சிங்கம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஹரி பிரதர்ஸ் ஏ, அதனை எதிர்த்து ரெட் புல்லட் ஏ உடனடியாக ஆடுகளம் ஒன்றுக்கு வர வேண்டும். ஆனா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா, லேட்டா வர.